தமிழ்நாட்டில் ஒரு சிறிய நகரத்தில் புதியதாக திறக்கப்பட்ட நிசப்தம் செவன் என்ற போட்டோகிராஃபி ஸ்டுடியோ. இந்த ஸ்டூடியோவின் சிறப்பு, புகைப்படம் எடுக்கப்படும் நொடியில் மனிதர்களின் முகத்தில் உள்ள உணர்ச்சியை மிக துல்லியமாக பிடிக்கும் ஏஐ லென்ஸ். ஆனால் திறப்பு நாளிலிருந்து ஒவ்வொரு புகைப்படத்திலும் ஒரு சிறிய தவறு. புகைப்படத்தில் இருக்கும் ஒருவரின் முகத்தில் மட்டுமே அவர் காட்டாத ஒரு உணர்ச்சி தோன்றும். பயம், கோபம், துக்கம். அவர்கள் அந்த நேரத்தில் அப்படி உணரவில்லை என்றாலும். புகைப்படக்காரர் நவீன் இது லென்ஸ் பிழை என நினைத்து புறக்கணிக்கிறான். ஆனால் ஒரு நாள் ஒரு குடும்பம் குழு புகைப்படம் எடுக்க வந்தது. அனைவரும் சிரித்து கொண்டு போஸ் கொடுத்தார்கள். ஆனால் புகைப்படம் வந்ததும் ஆறு பேரில் ஒருவரின் முகமே இல்லை. காலியான தோல், கண்கள், மூக்கு, வாய் எதுவும் இல்லை. ஹாஸ்பிட்டல் மாஸ்கும் இல்லாமல் உண்மையிலேயே முகம் அழிந்து பதிந்தது போன்ற தோற்றம். அந்த குடும்பம் அதை டெக்னிக்கல் ப்ராப்ளம் என்று நினைத்து சிரித்துவிட்டு போனார்கள். ஆனால் அடுத்த நாளே முகம் இல்லாமல் அச்சு வந்த அந்த மனிதர் செந்தில் வீட்டிலிருந்தே காணாமல் போகிறான். கதவு உள்ளிருந்து பூட்டப்பட்டுள்ளது. ஜன்னல்கள் திறக்கப்படவில்லை. அவன் மொபைல், பணப்பை எல்லாம் அப்படியே. எங்கும் போராட்ட குரல் இல்லை. இருந்தது ஒன்றே ஒன்று, அடையாளம் தெரியாத ஒருவரின் சிரிப்புடன் சேர்ந்த அந்த செல்ஃபி புகைப்படம். போலீஸ் விசாரணைக்கு நவீனை அழைக்கிறார்கள். நவீன் ஸ்டுடியோவில் உள்ள அனைத்து புகைப்படங்களையும் திறந்தவுடன் அதிர்ச்சி. செந்தில் காணாமல் போன நாள் மட்டுமல்ல, கடந்த ஒரு வாரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் ஒவ்வொன்றிலும் ஒருவரின் முகம் மெதுவாக மங்க ஆரம்பித்தது. அடுத்த கிளிக்கில் முழுக்க நீங்கியது. புகைப்படம் எடுக்கப்பட்டவர்கள் மூன்று பேர் ஏற்கனவே காணாமல் போனது பதிவாகிறது. நவீன் ஸ்டுடியோவை மூட முடிவு செய்கிறான். இறுதி முறையாக லென்ஸை உடைக்க முயன்ற போது கேமராவின் எல்சிடியில் ஒரு நேரடி லைவ் ஸ்பீட் ஆரம்பிக்கிறது. ஸ்டுடியோவிலே யாரும் இல்லாத போதும் திரையில் ஆறு முகமற்ற மனிதர்கள் காத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒளி போல மினுங்கி நவீனின் நிழலை நோக்கி கரம் நீட்டுகிறார்கள். பின்னர் திரையில் ஒரு வரி மட்டும்: முகம் இல்லாதவர்கள் ஒருபோதும் மறைய மாட்டார்கள். அவர்கள் புதிய முகங்களை தேடுகிறார்கள். அடுத்த நாள் காலை ஸ்டுடியோ கதவு திறக்கப்படாமல் இருந்தது. உள்ளே நவீன் கிடைத்தான், உயிருடன். ஆனால் அவரது முகத்தில் ஒரு மாற்றம். அவனுடைய சிரிப்பு அவன் இதுவரை சிரித்ததே இல்லாதபடி அநியாயமான ஒரு வளைப்பில் இருந்தது. அவரது சிரிப்பு அந்த ஆறு முகமற்ற உருவங்களின் சிரிப்புடன் ஒத்துப்போனது. புகைப்படம் எடுத்த லென்ஸ் அவரது முகத்தை பாதியாக அழித்துவிட்டது போல. ஆனால் அவர் மட்டுமே அந்த இடத்தில் இருந்தார். மற்ற ஐந்து புகைப்படங்களில் இருந்த முகமற்ற உருவங்கள் எங்கும் இல்லை. ஆனால் ஸ்டுடியோவின் கண்ணாடி தகடில் ஆறு நிழல்கள் அசையாமல் நின்றன.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது Story On சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இது மாதிரி அமானுஷ்யமான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் நடந்திருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லவும். நன்றி.